ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறமா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்திருக்கு. இதனால பாகிஸ்தான் கடுமையான அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தது போல இந்தியாவுக்குள்ளால ஓடக்கூடிய பிரம்மபுத்திரா ஆற்று தண்ணீரை சீனா நிறுத்தினால் இந்தியா என்னவாகும் என பாகிஸ்தான் புதிதாக மிரட்டல் விடுத்திருக்கு. ஆனால் சீனா அத்தகைய எந்த நடவடிக்கையையும் இதுவரைக்கும் அறிவிக்கவில்லை. இருந்தாலும் புதிய வகையில பாகிஸ்தான் இந்த மிரட்டலை தொடங்கியிருக்கு. ஏன்னா பிரம்மபுத்திரா ஆற்றின் குறுக்கே சீனா மிகப்பெரிய அணையை கட்ட தொடங்கியிருக்கு. அந்த அணை கட்டி முடிக்கப்பட்டால் பிரம்மபுத்திரா ஆற்றில் ஒரு சொட்டு தண்ணீர் வராது என்பது பாகிஸ்தானின் எண்ணம். அதனால தான் இந்த புதிய மிரட்டலை பாகிஸ்தான் எடுத்து வருது. வடகிழக்கு இந்தியாவில் பெய்யும் மழையால் தான் பிரம்மபுத்திரா ஆற்றின் மிகப்பெரிய தண்ணீர் வரத்து இருக்கு. இமயமலையில பனிப்பாறை உருகுவதும் முப்பத்தைந்து சதவிகிதத்திற்கு பங்களிக்குது. மீதமுள்ள எழுபது சதவிகிதம் இந்தியாவிற்குள் உற்பத்தி செய்யப்படுது. அருணாச்சல பிரதேசம், அசாம், நாகாலாந்து, மேகாலயாவில் பெய்யும் பருவமழை காரணமா தண்ணீர் ஓட்டம் அதிகரிக்குது. இதனால தான் இந்திய சீன எல்லையில பிரம்மபுத்திரா நதியின் ஓட்டம் வினாடிக்கு ரெண்டாயிரத்திலிருந்து மூவாயிரம் கன அடியா இருக்கு. அதே நேரத்துல கவகாத்தி போன்ற அஸ்ஸாம் சமவெளிகள்ல மழைக்காலத்தின் போது தண்ணீரோட ஓட்டம் வினாடிக்கு இருபதாயிரம் கன அடியாக அதிகரிக்குது. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்திலிருந்து இந்தியா விலகிய பிறகு பாகிஸ்தான் இப்ப புதிய அச்சுறுத்தலை தொடங்கியிருக்கு. உண்மையிலேயே சீனா பிரம்மபுத்திரா ஆற்று தண்ணீரை நிறுத்தினா அது அசாமில் ஆண்டுதோறும் ஏற்படக்கூடிய வெள்ளத்தை தணிக்க இந்தியாவுக்கு உதவும். ஏன்னா பிரம்மபுத்திராவில் ஏற்படக்கூடிய வெள்ளம் லட்சக்கணக்கான மக்களை இடம்பெயர செய்து ஒவ்வொரு ஆண்டும் வாழ்வாதாரங்களை அளிக்குது. பிரம்மபுத்திரா மேல் நோக்கி செல்லும் நதி அல்ல, இது மழையால் இயங்கும் இந்திய நதி அமைப்பு. இந்திய எல்லைக்குள்ளார நுழைந்த பிறகு பலப்படுத்தப்படுது எனவும் சொல்லப்படுது. அதனால இந்தியாவுக்கு இதனால எந்தவித பாதிப்பு இல்லாம இருந்தாலும் பாகிஸ்தான் வித்தியாசமா இந்தியாவை சீண்டி பார்க்குது.